Coimbatore ல ரீசெண்டாக உணவு திருவிழா வந்து வச்சிருக்காங்க, சாப்பாடு போட்டிகள். அதில் அப்படி என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இதில் பார்க்க போகிறோம். அப்படி மக்களுக்கு வந்து உணவு வந்து கிடைச்சிச்சா கிடைக்கலான்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நிறையா வந்து விஷயங்கள் எப்போ வந்து உள்ளது. மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபுட் லவர் இருந்தால் லைக் தட்டி விட்ருங்க. நீங்கள் இந்த Coimbatore இல் ஃபுட் திருவிழா பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கமால பின் பண்ணிட்டு போங்க. கோவையில் நடத்தப்பட்டுள்ள ஒரு உணவு திருவிழாவில் தங்களுக்கு சாப்பாடு வந்து கிடைக்கவில்லை என மக்கள்கள் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டு உள்ளனர். தொகைக்கு ஏற்ப உணவு கிடைக்காமல் பலரும் வந்து ஏமாற்றத்துடன் வந்து திரும்பி உள்ளனர். இதை பற்றி சமூக ஊடகங்களில் ஒரு கடு ஒரு விமர்சனம் வந்து இருந்து வந்து உள்ளது. கோவையில் நடந்த கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் Coimbatore விழா என்ற பெயரில் பல விதமான நிகழ்ச்சிகள் வந்து தொடர்பு வந்து பட்டுள்ளது. நகரின் பல்வேறு பகுதிகளிலும் நடத்தப்படுகின்றது. இந்த விழா ஜனவரி மாதத்தில் இருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் நடத்தப்படும். இதை தவிர்த்து தான் நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு Coimbatore தினம் வந்து கொண்டாடப்பட்டு உள்ளது. இந்த ஆண்டில் தாங்க இருநூத்தி இருபதாவது Coimbatore தினத்தை வந்து முன்னிட்டு Coimbatore விழாவில் நவம்பர் மாதத்தில் இணைந்து கொண்டாடுமாறு மாவட்ட நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக இரண்டையும் வந்து இணைத்து நடத்தி வந்து உள்ளனர். விழாவில் Coimbatore இல் உள்ள கோடிசியா, ராக் உயிர், ரோட்டரி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து நடத்தியுள்ளதாக விழா ஏற்பாடுகள் வந்து சொல்றாங்க. இதையொட்டி தான் கோவை நகரின் பல்வேறு பகுதிகளையும் கலை நிகழ்ச்சிகள், ஊர்வலம், கண்காட்சிகள், இரண்டு அடுக்கு பஸ் வலம் என நூறுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகள் வந்து நடத்த வந்து பட்டு உள்ளது. இதன் ஒரு பகுதியாக விழாவின் இறுதி நாட்களான நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று டிசம்பர் ஒன்று ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களில் கொடிசியா மையானத்தில் உணவு திருவிழா வந்து ஃபுட் திருவிழா வந்து எப்படின்னா நடத்த வந்து பட்டு உள்ளது. Coimbatore விழாவில் கடந்த சில ஆண்டுகளுக்கு இந்த உணவே வந்து திருவிழா வந்து நடத்தப்பட்டுள்ளது. இதுவரை கோவை மாவட்ட ஓட்டல்கள் சங்கம்தான் Coimbatore இல் சுவை டேஸ்ட் ஆஃப் Coimbatore என்ற பெயரில் இந்த உணவு திருவிழா வந்து நடத்தி வந்துள்ளது. முதன் முறையாக இந்த ஆண்டில் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் இந்த உணவை திருவிழாவை ரசிக்கலாம் ருசிக்கலாம், அது வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா Kongu wedding food farewell day என்று சொல்றாங்க. தலைப்பில் வந்து நடத்த வந்து பட்டு உள்ளது. பெரியவங்களுக்கு வந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, சிறியவங்களுக்கு வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா என்று நிர்ணயிக்கப்பட்டு நானூறுக்கு மேற்பட்ட அதிகமான உணவு வகைகள் வந்து இந்த டிக்கெட்டுகள் வழங்கப்படும் என்ற விளம்பரம் வந்து படத்து வந்து பட்டு உள்ளது. பெரியவங்களுக்குங்க நீங்க வந்து போனாலுமே எவ்வளவு வந்து டிக்கெட்டுங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அது மாதிரி சின்னவங்க போனா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா என நானூறுக்கும் அதிகமான உணவு வகையான இந்த டிக்கெட்டுகள் வந்து வழங்கப்படும் என்று விளம்பரம் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டுகளை புக் செய்து பல்லாயிரக்கணக்கான பேர் மக்கள் கொடிசியா மையானத்தில் கடந்த சனிக்கிழமை அன்று மாலை நடைபெற்றுள்ள உணவு திருவிழாக்கு வந்திருக்காங்க.
ஆனால் மக்களுக்கு வந்து உணவு சரியாக வந்து ஏற்பாடு முறையாக வந்து செய்யப்படவில்லை என்று குற்றங்கள் வந்து சாட்டப்பட்டிருக்காங்க. மக்களுக்கு உணவை வாங்குவதே பெரும் வந்து சிரமம் வந்து ஆயிருக்காங்க. பலருக்கும் அவை வந்து கிடைக்காமல் போகும் நிலையை வந்து ஏற்படுத்த வந்து பட்டு உள்ளது. இதனால தாங்க எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பணம் வந்து செலுத்தியவர்களுக்கு பலவித உணவு வகையான ருசிக்கும் எண்ணத்தோடு வந்தவர்கள் பலரும் அங்கே வந்து வாக்குவாதம் வந்து செஞ்சு ஆரம்பிச்சு இருந்திருக்காங்க. சிலரால் கவுண்டர்களில் வந்து அருகே செல்ல முடியாத நிலையில் கடும் ஒரு கோபத்தோட வந்து இருக்கிறாங்க. அங்கேயே தங்கள் கருத்தை வந்து ஒரு வீடியோ மூலம் வந்து எடுத்து சமூக ஊடகத்தில் வந்து எப்படின்னா போஸ்டெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. முதல் நாள் உணவு திருவிழாவில் பங்கேற்ற பலரும் வந்து மீடியாக்காரங்க எப்படின்னா பேசியிருக்காங்க. அவர்களில் வந்து பலரும் ஒரு பெரும்பாலான உணவு வகை கிடைக்கவில்லை என்று கூறியிருக்காங்க. காசு எல்லாம் வந்து புக் பண்ணியாச்சு, ஆனால் அவங்க வந்து அவங்க வந்து சொன்ன விளம்பரம் மாதிரி வந்து ஒழுங்கா தரலன்னு சொல்லிட்டுங்க குற்றச்சாட்டு எப்படின்னா வச்சிருக்காங்க. கோவையை சேர்ந்த ஐயப்பன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, டிக்கெட்டுகளை வந்து அளவுக்கு அதிகமாக விற்று உள்ளனர். அவர்களால் வந்து கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த வந்து முடியவில்லை. செக்யூரிட்டிகளை வந்து எண்ணிக்கை வந்து மிக வந்து குறைவு என்று சொல்றாரு. இப்படி நானூறு விதமான உணவு வகைகள் என்று முடிவு செய்து தவறான திட்டம்தான். ஒரு நபரால் எப்படி வந்து இத்தனை வெரைட்டிகளை வந்து ருசிக்க முடியும்? அது மட்டும் கிடையாது, புக்கிங் செய்த டிக்கெட்டுகளில் வந்து அளவுக்கு உணவு வகையான தயார் செஞ்சிருக்கிறார்களா என்பது வந்து தெரியவில்லை. பலரும் வந்து தட்டுகளை ஏந்தி பல மணி நேரம் வந்து வரிசையில் வந்து காத்துட்டு தான் வெயிட் பண்ணி வந்து இருந்திருக்காங்க. வெறுத்து போய் அப்படின்னா எனக்கு சாப்பாடே வேணாம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்து போயிருக்காங்க என்று செந்தில்குமார் நம்பர் சொல்லியிருக்காப்புல. இது போல பலரும் வந்து பலவிதமான கருத்துக்களை சோசியல் மீடியாவில் Facebook, Instagram, யூடியூப்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து எப்படின்னா பதிவு எல்லாம் போட்டிருக்காங்க. மக்களிடம் ஏற்பட்டு உள்ள இந்த ஒரு விவாதம் Coimbatore விழாவின் கரும்புள்ளி என்னும் சிலர் கருத்தை வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். சிலர் விழா ஏற்பாடுகளை வந்து மிகவும் வந்து கடுமையாக விமர்சித்து வந்து உள்ளனர். இது குறித்து பேசிய Coimbatore விழாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தலைவர் அருண், இந்த விழாவோடங்க தலைவர், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வழக்கமாக ஓட்டல்கள் சங்கம் இந்த உணவு திருவிழாவை வந்து நடத்தும் போது ஒரு நுழைவு கட்டணம் என்ட்ரி பீஸ் வந்து மட்டுமே வசூலிக்கப்படும். உள்ளே பல்வேறு ஓட்டல்களில் ஸ்டால்கள் இருக்கும். மக்கள் விரும்பி உணவை வாங்கி சாப்பிடுவார்கள். இந்த வருஷம் கேட்டரஸ் அசோசியேஷன் என்று உணவு வந்து திருவிழா வந்து நடத்தி வந்து உள்ளது. அந்த டீமு ஒரு திருமணத்தில் விருந்து கொடுப்பது போலவே கோவை மக்களுக்கு ஒரு மெகா விருந்து வைக்க வந்து நினைத்தார்கள். அதுல தான் சில விஷயங்கள் வந்து எதிர்பார்ப்பு வந்து மாறி வந்து விட்டது. ஒரு பிளான் பண்ணது வேறங்க, ஆனால் வந்து நடந்து வந்து வேலைன்னு சொல்லிட்டு அந்த திருவிழாவோட தலைவர் அருண் அவரும் தெரிவித்திருக்காப்புல. பலருக்கும் உணவு வந்து கிடைக்காத காரணத்தை விளக்கி வந்து அவர் மாலை ஈவினிங் ஆறு மணிக்கு உள்ளே வந்த பலரும் வந்து அங்கேயே கலை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு உட்கார்ந்திருந்தாங்க. மீண்டும் மீண்டும் சரிங்களா சாப்பிட வந்து வந்ததால் குடும்பத்துடன் சற்று ஒரு தாமதமாக வந்த பலரும் வந்து கவுண்டர்களில் வந்து அணுக முடியாத நிலை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. அவ்வளோ பெரியங்க கூட்டம் வந்து நெரிசல் வந்து ரொம்ப வந்து ஆகி வந்து இருக்கிறதா. கூட்டம் வந்து நகரவே இல்லை, கூட்டத்தை கணிக்கவே கட்டுப்படுத்தவே முடியவில்லை என்று சொல்லியிருக்காரு.
முதல் நாளே நடந்த குளறுபடிகளும் கடும் ஒரு விமர்சனங்களுக்கு வந்து தமிழ்நாடு கேட்டர்ஸ் அசோசியேஷன் என்று சார்பில் ஒரு செய்தி அறிக்கை கடந்த டிசம்பர் ஒன்னாம் தேதி அன்று காலை வந்து வெளியிட வந்து பட்டு உள்ளது. அதில் கொடிசியா மைதானத்தில் திறந்து வைத்துள்ள உணவு திருவிழா நடந்து ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மழை வரும் என்பதால் அங்கு போடப்பட்டிருந்த பந்தலுக்கு பொதுமக்கள் வந்து அனுமதி வந்து பட்டு உள்ளனர். பொதுமக்களின் வருகை அதிகமாக இருந்ததால் இது போன்ற தவறு வந்து ஏற்பட்டு வந்து விட்டது. பொதுமக்களுக்கு ஏற்ப இந்த சிரமம் வந்து வருத்தமாக வந்து இப்ப ஆகியுள்ளது. இன்றுங்க இரண்டாம் நாள் அப்ப வந்து நடைபெறும் விழாவில் இது போன்ற தவறுகள் வந்து ஏற்படாமல் வந்து இருக்க நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் வந்து கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் மாநில தலைவர் மாதம்பட்டி நாகராஜ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பெரிதாக எந்த ஒரு குழப்படியும் வந்து நடக்கவில்லை, மிக பிரம்மாண்டமாக விழாவை நடத்தி முடித்துள்ளோம். முதல் நாளில் பத்தாயிரம் பேர் வந்து புக் செய்து வந்து உள்ளனர். ஆனால் நுழைவாயில் வாசலை வந்து கொடுத்து ஒரு பட்டகையை வந்து டேக்கு சரிங்களா, அது கலர் வந்து ஜெராக்ஸ் எடுத்து பத்தாயிரம் பேர் வந்து டிக்கெட் வந்து எடுக்கவில்லை என்று உள்ள எப்படி வந்திருக்காங்க. சில பேருங்க ஸ்கேம் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த டிக்கெட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா டேகை பிரிண்ட் போட்டு எப்படின்னா சும்மான்னு சொல்லிட்டு எப்படின்னு உள்ள போயிருக்காங்க. அதனால் கட்டுப்படுத்த வந்து முடியவில்லை. கலர் ஜெராக்ஸ் எடுத்து பற்றி வந்து போலீசாரை வந்து தகவல் எல்லாம் வந்து தெரிவித்துள்ள என்று சொல்றாங்க. முதல் நாளில் விஐபிகள் பங்கேற்ற நிகழ்ச்சி முடித்த பின் தான் கதவை திறந்ததால் ஒரே நேரத்தில் மக்கள் வந்து கூட்டமா வந்து விட்டதாக தெரிவித்த மாதம்பட்டி நாகராஜ், முதல் நாளில் பத்தாயிரம் பேர் வந்து புக் செய்த போது பதினஞ்சாயிரம் பேருக்கு வந்து உணவு விற்பனை தயாராக வந்து இருந்தோம். அதனால் உணவு வந்து பற்றாக்குறை என்று பேச்சுக்கு இடமில்லை என்று சொல்றாங்க. இந்த உணவு திருவிழாவில் ஃபர்ஸ்ட் நாள்ல பத்தாயிரம் பேருக்கு எப்படின்னா ஃபுட்டு வந்து ரெடின்னு சொல்லிட்டு சுமார் பதினஞ்சாயிரம் பேருக்குங்க எக்ஸ்ட்ரான்னு சொல்லிட்டு ஒரு எப்படின்னா வச்சிருக்காங்க சேஃப்டிக்கு. ஏன்னா சப்போஸ் ஆள் வந்து கூணா கூணான்னு சொல்லிட்டு பதினஞ்சாயிரம் பேருக்கு ரெடி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவரை இந்த உணவு திருவிழாவில் நடத்தி வந்த கோவை மாவட்ட ஓட்டல்கள் சங்கத்தின் செயலாளர் அவர் பேரு ஹரிபவன் பாலச்சந்தர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நடத்திய போது ஒரு நுழைவு கட்டணம் வந்து வைப்போம், ஒரு என்ட்ரன்ஸ் பீஸ் வந்து இருக்குதா, நூறுக்கு அந்த நூறு ரூபாய்க்கு வந்து கட்டணம் வைத்திருந்தால் அதில் அறுபது ரூபாய்க்கு ஏதாவது உணவு வாங்கிய பணம் கொள்ளலாம். கடந்த ஜனவரி நடத்திய போது நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் வைத்தோம். அப்போது உணவின் வந்து அளவே சற்று வந்து குறைந்தது, விலை நாற்பது சதவீதம் வந்து குறைந்து விட்டோம் என்று சொல்றாரு. அதனால் மக்கள் வந்து பலவிதமான வெரைட்டிகளை வந்து வாங்கி சாப்பிட வந்து முடிந்து உள்ளது. அதிகபட்ச நாங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டுகளை வந்து விற்றுள்ளோம் என்று சொல்லியிருக்காரு. இதை குறித்து நுகர்வோர் வழக்குகளை அதிக அளவில் நடத்தி வரும் வக்கீல் அவர் பேரு கௌதமிடம் அவங்ககிட்ட வந்து கேட்கும் என்ன சொல்றாங்கன்னா, விளம்பரத்துல வந்து சுமார் நானூறுக்கு மேற்பட்ட அதிகமான உணவு வகைகள் வந்து ருசிக்கலாம் என்ற கவர்ச்சியான ஒரு விளம்பரத்தை அறிவிப்பு வந்து நம்பி அவ்வளவு தொகையை வந்து கொடுத்து அங்கேயே வந்து பல வகையான பேர்கள் வந்து வந்து உள்ளனர். அப்படி தொகையை வந்து கொடுத்தது சென்று ஒவ்வொருவரும் ஒரு நுகர்வோர் தான். அவர்கள் விளம்பரத்தில் வந்து கூறியபடியே உணவு கொடுக்கவில்லை என்றால் அது வந்து சேவை குறைபாடு தான். அதற்கு ஒவ்வொருவரும் ஒரு தனித்தனியாக நுகர்வோர் கோர்ட்டில் முறையிட்டு இழப்பீடு வந்து கேட்க முடியும் என்று டிக்கெட்டு வந்து ஆதாரம் வச்சிருக்கீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேஸ் போகலாம் என்று சொல்லியிருக்காரு. முதல் நாளில் உணவு கிடைத்தவர்களுக்கு அவர்களுக்கான டிக்கெட் துறையே அந்த டிக்கெட்டுங்க தொகையை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா திரும்ப தர வாய்ப்பு உள்ளதாக என்று Coimbatore விழா தலைவர் அருண் மற்றும் கேட்ராஸ் அசோசியேஷன் மாநில தலைவர் மாதம்பட்டி நாகராஜ் ஆகியோருடன் கேட்டபோது இருவரும் வந்து இதை பற்றி வந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்காங்க. மறந்துடாம இந்த நியூஸை பற்றி உங்களுக்கு அடுத்து கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.